يا رب العالمين الله الله صل على طه الأمين الله الله في كل وقت وحين الله.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن عبادة بن صامت يبلغ من النبي صلى الله عليه وسلم: لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب، أو قال من صلى الله عليه وسلم. صدق رسول الله الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் தக்பீர் கட்டியதற்கு பின்னால் ஓதக்கூடிய சூறாக்களில் எப்படி ஓதுவது என்ன என்பதை பற்றி தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனின் தோற்றவாய் எனப்படும் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதாதவருக்கு தொழுகையே இல்லை என்பதாக கூறினார்கள். இதை உபாத் இப்னு அஸ்ஸாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்ப தொழுகையில் அவசியமான ஒன்று தக்பீர் கட்டியவுடன் நாம் ஓதக்கூடியது சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்து சூராவை ஓத வேண்டும். எப்பொழுது அது ஓதப்படவில்லையோ அதை தொழுகையே இல்லை என்று சொல்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். சரி, அதே சமயத்துல ஒரு மனிதனுக்கு இந்த இடத்துல நாம் சட்டங்களை விளங்க வேண்டியது இருக்குது. அல்ஹம்து சூரா கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, பாதி தான் தெரிஞ்சிருக்கு. இவன் என்ன செய்வது அப்படின்னா, அந்த பாதியை அவன் ஓதினால் கூட அவனுடைய தொழுகை அங்கே அங்கீகரிக்கப்படும். மொத்தத்துக்கு ஓதாமல் இருந்தால் தொழுகையே குறைபாடாக உள்ளதாகத்தான் இருக்கும். ஏன் இந்த அளவிற்கு பாத்திஹா சூராவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னா, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து கூறுறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குர்ஆனின் அன்னை எனப்படும் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதாமல் தொழுதவரின் தொழுகை குறையுள்ள தொழுகையாகும். ஒரு ஆள் தொழுது ஃபாத்திஹா சூரா ஓதாம தொழுகுது அப்படின்னா அந்த தொழுகை குறையுள்ள தொழுகையாக இருக்குது, நிறைவு பெறுவதற்காகும்.
நிறை பெறாததாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது குறைவுடைய தொழுகை மட்டும் இல்ல, அது நிறைவு பெறவும் செய்யாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் நாங்கள் இமாமுக்கு பின்னால் தொழுது கொண்டிருக்கின்றோம், அப்பொழுதுமா ஓத வேண்டும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பின்வருமாறு பதிலளித்தார்கள். அதை உங்களுடைய மனதில் ஓதிக்கொள்ளுங்கள். ஏனெனில் அல்லாஹ் கூறியதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் ஓதப்படும் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை தனக்கும் என் அடியானுக்கும் இடையே துதித்தல் பிரார்த்தித்தல் ஆகிய இரு பகுதிகளாக பிரிந்துள்ளன. என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும். அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகில உலகத்தின் அதிபதியான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று கூறுவான். அடியான் அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் என்று சொன்னால் மிக்க மேலான அல்லாஹ் என் அடியான் என்னை துதித்து விட்டான் என்று கூறுகின்றான். அடியான் மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி என்று சொன்னால் அல்லாஹ் என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளைகளில் என் அடியான் தன் காரியங்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்று கூறியுள்ளார். மேலும் அடியான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகின்றோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ள என் அடியானுக்கும் அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான். அடியான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன்.
எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக, அவ்வழி உன்னுடைய அருளை பெற்றவர்களின் வழி, உன்னுடைய கோபத்திற்கும் ஆளானவர்கள் வழியுமல்ல, வழி தவறியவர்களின் வழியுமல்ல என்று சொன்னால் அல்லாஹ் இது என் அடியானுக்குரியது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுவான். இது ஒன்று அல்லாஹு தஆலா கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்து காட்டுகின்றார்கள். அல்லாஹ்விடம் ஒரு உரையாடல் நடத்துவது போன்றுதான் இந்த உரையாடலும் கூட நாம் பின் இருக்கக்கூடியவர்கள் கூட செவிமடுக்க வேண்டும். ரெண்டு கருத்துக்கள் வருது. ஒண்ணு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் நமக்கு அதை செவிமடுத்து அமைதியாக கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்கள் நம்மளுக்கு அதற்கு எடுத்துக்காட்டாக காட்டுகின்றார்கள். குர்ஆனை ஓதப்பட்டால் நீங்கள் செவிமடுத்து கேளுங்கள் என்பதாக இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் அளவிற்கு சொல்லக்கூடிய ஹதீஸ்களில் நீங்கள் இமாமுகள் ஓதப்பட்டால் இமாமுக்கு பின்னால் நிற்கக்கூடியவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சூராவை முடித்ததற்கு பின்னால், இமாம் முடித்ததற்கு பின்னால் ஆமீன் சொல்றீங்க அப்படின்னா அப்ப உங்கள் மனதிற்குள் மெதுவாக உங்களுக்குள் நீங்க என்ன செய்யுங்க, ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்காங்க. அப்ப அதே சமயத்துல இமாம் ஓதிக்கிட்டு இருக்காரு வேற ஒரு சூறாவை இவர் பின்பு இருந்தே ஓதுறாரு. தனக்கு தெரிஞ்ச சூறாவை இப்ப குல்லா பின்னாஸ் ஒரு அளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தெரியக்கூடிய சமயத்துல என்ன செய்வோம், இமாம் மகரிபுடைய நேரத்துல இந்த சமயத்துல ஓதுறாங்க குல்லா அஊது பிரபின் நாஸ், இவர் பின்னாடியே சேர்ந்து ஓதுவாரு, குல்லா அஊது பிரபின் நாஸ் மலிக்கின் நாஸ். இவர் இப்படி ஓதுறத ரசூலுல்லாஹி அதை தடுத்திருக்காங்க. நீங்க ஏன் ஓதுறீங்கன்னா பின்னாடி ஹதீஸ் வருது, ரசூலுல்லாஹி சொல்றாங்க, யார் ஓதுனது எனக்கு பின்னால் நீங்க இது போல அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஒரு சஹாபி சொன்னாங்க, யார சொல்லா, நான் தான் ஓதுனேன். அவர் ஓதுன சூரா என்ன, சப்பிஹிஸ்மாவுடைய சூரா ஓதுறார் என்று கேட்டார். அப்பொழுது ஒரு மனிதன் நான் தான் ஓதினேன், நன்மையை நாடியே அவ்வாறு செய்தேன் என்றார். பிறகு மக்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் சிலர் சப்தமாக ஓதுவதன் மூலம் என்னை ஓதவிடாமல் என்னுடன் தகராறு செய்வதாக நான் அறிகிறேன்.
எனவே உங்களில் எவருக்கும் எனக்கும் பின்னால் நின்று தொழும்போது சப்தமாக ஓத வேண்டாம். அதாவது மொத்தத்துக்கு ஓத வேண்டாம்ங்கிறதா இருந்தது. துணை சூறாக்கள் ஓதக்கூடிய சமயங்களில் நம்ம என்ன செய்யணும்? மௌனம் காத்துதான் அது செவிமடுத்து நாம் கேட்க வேண்டும். நீங்க என்ன செய்யறாங்க? பின்னாடியே சென்று ஓதுவாங்க. இமாம் தக்பீர் கட்டியாச்சுன்னா அதனாலதான் என்ன சொல்றோம், சனா ஓதக்கூடியவர்கள் தக்பீரை தஹ்ரீமாவிற்கு முன்னால் தக்பீரை தஹ்ரீமாவோட சேர்ந்துடுறாங்க. அப்ப சேர்ந்த உடனே தக்பீர் கட்டுவோம். தக்பீர் கட்டின உடனே சனா ஓதுவோம். சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக்கங்கிறது ஓதுவாங்க. சில ஷாஃபியா கண்ணனை இன்னி வஜ்ஜகத்து ஓதுவாங்க. இந்த சனாக்களை ஓதுறது எப்ப? இமாம் அல்ஹம்து சூராவை ஆரம்பிப்பதற்கு முன்னால் வந்தால் ஓதிடலாம். இமாம் அல்ஹம்து சூரா ஓதிட்டாரு, ஆரம்பிச்சுட்டாரு, அந்த சமயத்துல வர்றோம், வந்தானே தக்பீர் இவர் இருந்து அங்கிருந்து வேகமா வந்த வேகத்துல அந்த வேகத்துல இவர் அல்லாஹ் சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி அவர் என்ன ஓதுறாருன்னு இங்க இமாம் ஓதிக்கிட்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். வரக்கூடியவர்கள் மெதுவான சப்தங்களில் மெதுவாக ஓத வேண்டும். சப்தமே வரக்கூடாது, மெதுவாக ஓத வேண்டும். அதே சமயத்தில் அல்ஹம்து சூரா ஓதி முடித்ததற்கு பின்னாலும் சரி, ஒவ்வொரு சமயங்களிலும் ருக்குஅ சுஜூது இந்த சமயங்கள் எல்லா சமயங்களிலும் இது பொருந்தும். ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்லக்கூடியது, சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்ன ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்லக்கூடியது இருக்குது, சொல்லலாம் சத்தமிட்டு. அது இல்லாமல் மற்ற ஏனைய தக்பீர்கள் சொல்லும் பொழுது இவரும் சேர்ந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ன ஆகி போயிடும்? சில சமயம் நீங்க அல்லாஹ் அக்பர் எந்திரிக்கல, சஜ்ஜாவிலிருந்து இரண்டாவது சஜ்ஜாவிலிருந்து எந்திரிக்கும் போது அல்லாஹ் அக்பர்னு இவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி எந்திரிச்சாருன்னா, தக்பீர் சொன்னாங்கன்னா ஏதோ தவறு செஞ்சிட்டோமோ, ஏதோ விட்டமா கூட்டிட்டோமா குறைச்சிட்டோமான்னு தெரியாம இமாமுக்கு தடுமாற்றம் வந்துடும். இப்ப இவர்கள் செய்யக்கூடியது மெதுவாக, நாமும் தக்பீர் சொல்வது மெதுவாக சொல்ல வேண்டும். சப்தங்கள் நம்மோட சப்தங்கள் மெதுவான முறைகளில் போக வேண்டும். பக்கத்துல இருக்கிற கூட கேட்காத அளவுக்கு போகணும் சப்தம். ஆனா நம்மளுடைய சப்தம் எப்படி வந்துருது? இமாமையே போய் டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு சப்தங்கள் வந்துடக்கூடாது என்பதுதான் இதெல்லாம் சுட்டி காட்டுகிறது. அடுத்து வேற ஒரு ஹதீஸ்களில் இதனுடைய தொடர்ச்சிகளை பார்ப்போம். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.